வணக்கம். இன்னைக்கு நாம OTT streaming பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
ஆமா.
நீங்க கொடுத்த தகவல்களை வச்சு இது எப்படி டிவி பார்க்கிற முறைய மாத்தி இருக்கு, குறிப்பா நம்ம தமிழ் பார்வையாளர்களுக்கு இதனால என்ன தாக்கம் வந்திருக்குன்னு அலசலாம்.
கண்டிப்பா. இது ஒரு முக்கியமான மாற்றம் இல்லையா?
ஆமா. முன்னாடி எல்லாம் ஒரு நிகழ்ச்சி பார்க்கணும்னா அந்த டைமுக்கு அந்த சேனல் முன்னாடி உட்கார்ந்திருக்கணும்.
கரெக்ட். ரிமோட்டை தேடுறதே பெரிய வேலையா இருக்கும்.
ஹஹா, ஆமா. ஆனா இப்போ நிலைமையே வேற. சும்மா போன்லயோ டேப்லெட்லயோ ஸ்மார்ட் டிவிலயோ ஒரு ஆப் தட்டினா போதும். முன்னாடி டிவில என்ன போடுறாங்கன்னு கேட்டோம். இப்போ நான் என்ன பார்க்கணும்னு கேக்குற அளவுக்கு மாறிடுச்சு.
அதான் Netflix, Amazon Prime Video, Hotstarனு நிறைய வந்துருச்சு.
சரி, இந்த பெரிய மாற்றத்துக்கு பின்னாடி இருக்கிற இந்த OTT தொழில்நுட்பம், அத பத்தி கொஞ்சம் விளக்கமா பேசுமா? முதல்ல OTTனா என்ன, அதிலிருந்து ஆரம்பிக்கலாமா?
ஓகே, ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா OTT, அதாவது ஓவர் the top அப்படிங்கிறது வீடியோ, ஆடியோ இந்த மாதிரி விஷயங்களை நம்ம கிட்ட இருக்கிற சாதாரண இன்டர்நெட் கனெக்ஷன் வழியா நமக்கு நேரடியா கொண்டு வர ஒரு முறை.
ஓ, இன்டர்நெட் வழியா?
ஆமா, இதுதான் நம்ம பொதுவா ஸ்ட்ரீமிங் சேவைகள்னு சொல்றோம்.
சரி.
இதுல முக்கியமா கவனிக்க வேண்டியது என்னன்னா, அந்த பழைய cable TV operator, DTH service பண்றவங்க அந்த மாதிரி பாரம்பரிய வழிகளை இது சுத்தமா ஒதுக்கிடுது.
அப்படியா?
ஆமா, முன்னாடிலாம் அவங்க தான் அந்த கேபிள், சேட்டலைட் எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணாங்க. அதனால நமக்கு என்ன கண்டென்ட் வரணுங்கிறதையும் அவங்க தான் முடிவு பண்ணாங்க. ஆனா OTT வந்து இந்த சிஸ்டத்தையே நாத்தி எல்லாருக்கும் பொதுவா இருக்கிற இன்டர்நெட்டே அதுக்கு பாதியா பயன்படுத்துது.
அப்போ இது நம்ம வீட்ல இருக்கிற அந்த பெரிய டிவிக்கு மட்டும் இல்ல போல இருக்கே.
இல்லவே இல்ல. அதுதான் இதில் இருக்கிற பெரிய பிளஸ். இந்த முறை வந்து நமக்கு பயங்கரமான ஒரு ஃபிளெக்சிபிலிட்டி கொடுக்குது. இனிமே அந்த கேபிள் பாக்ஸ் இருக்கிற ஒரே ஒரு டிவியை நம்பி இருக்க தேவையில்ல.
ஆமா.
நீங்க எங்க இருந்தாலும் சரி, கையில இருக்கிற எந்த டிவைஸ்ல வேணாலும் பார்க்கலாம்.
எந்த டிவைஸ்னாலும்?
ஆமா, குறிப்பா இந்தியால பாத்தீங்கன்னா ஸ்மார்ட் போன், டேப்லெட்ல தான் அதிகம் பார்க்கறாங்க.
சரி.
அப்புறம் கம்ப்யூட்டர், லேப்டாப், ஸ்மார்ட் டிவிகள் வந்துருச்சு இப்போ. அதுல ஆப்ஸ் இருக்கு.
ஓ, ஸ்மார்ட் டிவிலேயே ஆப்ஸ் இருக்கா?
ஆமா, அப்புறம் Amazon Fire TV Stick, Mi Box மாதிரி சின்ன சின்ன டிவைஸ் இருக்குல்ல, அது மூலமா பார்க்கலாம்.
ஆமா ஆமா.
ஏன் பிளே ஸ்டேஷன், எக்ஸ்பாக்ஸ் மாதிரி கேம் கன்சோல்ல கூட பார்க்கலாம்.
அடிங்கப்பா, இத்தனை வழிகள் இருக்கா? சரி, இந்த ஓவர் the டாப்னு சொல்றீங்களே, அந்த பேர் எப்படி வந்துச்சு? கொஞ்சம் வித்தியாசமா இருக்கே.
வேலை செய்யுதுங்கிறத குறிக்க தான் அந்த பேரு.
ஓ, அதுக்கு மேல போறதுனாலயா?
ஆமா, இன்னும் சரியா சொல்லணும்னா உங்க கேபிள் இல்லனா DTH company கொடுத்த செட் ஆஃப் பாக்ஸ் இருக்குல்ல, அதுக்கு மேல போய் இன்டர்நெட் வழியா கண்டென்ட் கொடுக்குது.
ஆமா. சரி சரி.
நீங்களே யோசிச்சு பாருங்க, அந்த பழைய செட் ஆஃப் பாக்ஸ் வந்து ஒரு பூட்டின கேட் மாதிரி, அது வழியா தான் சேனல் வரணும்.
ஆமா.
ஆனா இந்த ஃபயர் ஸ்டிக் மாதிரி ஒரு டிவைஸ் என்ன பண்ணுது, உங்க டிவில நேரடியா இன்டர்நெட் சர்வீஸ கொண்டு வந்துடுது. அந்த பூட்டின சிஸ்டத்துக்கு மேல அது கண்டென்ட் கொடுக்குது.
ஓஹோ, அப்படியா விஷயம்.
ஆமா, இது அந்த கேபிள் கம்பெனியோட சேனல் லிஸ்ட், அவங்க போடுற காசு எல்லாத்தையும் தாண்டி கண்டென்ட் பண்றவங்களுக்கும் அதை பாக்குற உங்களுக்கும் நடுவுல ஒரு நேரடி வழியை உருவாக்குது.
நேரடி வழி.
ஆமா, நீங்க பகிர்ந்த ஒரு ஆய்வுல கூட சொல்லியிருந்தாங்க. இந்த டைரக்ட் டு கன்சியூமர், அதாவது D2Cன்னு சொல்றாங்களே, இந்த நேரடி உறவு தான் இதுல இருக்கிற உண்மையான புரட்சி.
புரட்சியா? எப்படி?
ஏன்னா இது அந்த நிறுவனங்களுக்கு பயனர் அனுபவத்தை அவங்களே கட்டுப்படுத்த, யார் என்ன பாக்குறாங்கன்னு ரொம்ப மதிப்புள்ள டேட்டாவை எடுக்க, அப்புறம் அவங்க பிராண்ட் மேல ஒரு விசுவாசத்தை உருவாக்க ரொம்ப உதவுது. இது டெக்னாலஜி மாற்றம் மட்டும் இல்ல, பிசினஸ் மாடல்லே ஒரு பெரிய மாற்றம்.
ஆஹா, இது பழைய சிஸ்டத்துல இருந்து எவ்வளவு வித்தியாசமா இருக்குன்னு இப்ப புரியுது. இது இன்னும் சிம்பிளா புரிய வைக்க நீங்க அனுப்பின குறிப்புல ஒரு சாப்பாட்டு உதாரணம் இருந்துச்சு.
ஆமா ஆமா, நல்ல உதாரணம் அது.
அதுல வந்து பழைய கேபிள், டிடிஹெச் எல்லாம் ஒரு கல்யாண விருந்து இல்லனா நம்ம ஊரு தாலி மீல்ஸ் மாதிரின்னு சொல்லியிருந்தாங்க.
ஹாஹா, கரெக்ட்.
அதாவது ஒரு ஃபிக்ஸட் ரேட் கொடுத்துடுறோம்.
ஆமா.
மெனு என்னவோ, அதாவது என்ன சேனல் பார்க்கலாமோ அதை சமையல்காரர், அதாவது கேபிள் டிடிஹெச் கம்பெனி ஏற்கனவே முடிவு பண்ணிட்டார்.
ம்ஹும்.
சாப்பாடு ஒரு குறிப்பிட்ட டைம்ல குறிப்பிட்ட வரிசையில தான், அதாவது டிவி ஷெட்யூல் படி வரும்.
ஆமா.
நீங்க எல்லா சேனல்லையும் பார்க்கறீங்களோ இல்லையோ, மொத்த மெனுவுக்கும் காசு கொடுக்கணும்.
கரெக்ட்.
கொஞ்சம் லேட்டா போனா முதல்ல வச்ச அப்பளமோ வடையோ காலி. பழைய டிவி அனுபவம் அப்படியே தான்.
மிகச் சரியா சொன்னீங்க. அதே நேரம் இந்த OTT streaming வந்து இப்போ இருக்கிற நம்ம ஊர் ஜொமேட்டோ, ஸ்விக்கி மாதிரி ஃபுட் டெலிவரி ஆப்ஸ் மாதிரின்னு அந்த குறிப்புல சொல்லியிருந்தாங்க.
ஓ, டெலிவரி ஆப் மாதிரியா? எப்படி?
எப்படின்னா, எக்கச்சக்கமான ஹோட்டல்ல இருந்து, அதாவது சர்வீஸ் ப்ரொவைடர்ஸ், ஏகப்பட்ட மெனு, அதாவது கண்டென்ட் உங்க முன்னாடி இருக்கு.
சரி.
என்ன வேணும், எப்ப வேணுங்கிறதுல உங்களுக்கு முழு கண்ட்ரோல் இருக்கு.
ஓகே.
நீங்க வேணும்னா ஒரு ஹோட்டல்லேருந்து மாசம் இவ்வளோன்னு கட்டி அன்லிமிட்டெட் சாப்பாடு மாதிரி ஒரு பிளான் எடுக்கலாம். இதுதான் நெட்ஃபிளிக்ஸ், ஹாட்ஸ்டார் மாதிரி SVOD சேவை. மாசம் மாசம் கட்டி எல்லாத்தையும் பாக்குறது.
சரி, அது SVOD.
இல்ல, எனக்கு இந்த ஒரு பிரியாணி மட்டும் போதும், அதுக்கு மட்டும் காசு கொடுக்கலான்னு அதுக்கு மட்டும் காசு கொடுக்கலாம். இதுதான் ஒரு புது படத்தை மட்டும் வாடகைக்கு எடுத்து பாக்குற மாதிரி TVOD முறை.
ஓ, தேவைக்கு மட்டும் பணம் கட்டுறது.
ஆமா, அதுவும் இல்ல, எனக்கு இலவசமாவே சாப்பாடு வேணும், ஆனா நடுவுல விளம்பரம் வந்தா பரவாயில்லன்னு நினைச்சா அதுக்கும் ஆப்ஷன் இருக்கு. இதுதான் MX player, YouTube மாதிரி AVOD முறை.
ஓ, விளம்பரத்தோட இலவசமா பாக்குறது.
ஆமா. ஆக என்ன சாப்பிடணும், எப்போ சாப்பிடணும், எங்க உட்காந்து சாப்பிடணுங்கிறத நீங்களே முடிவு பண்றீங்க. அதுவும் நீங்க எங்க இருந்தாலும் உங்க கைக்கே வந்து சேருது.
அடடா, இப்ப தெளிவா புரியுது. கண்ட்ரோல், ஃப்ளெக்சிபிலிட்டி இதுதான் முக்கியம். ஆனா இந்த கம்பெனி எல்லாம் எப்படி காசு சம்பாதிக்கிறாங்க? நீங்க அனுப்புன தகவல்ல 3 முக்கிய பிசினஸ் மாடல் சொல்லியிருந்தீங்களே, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க மேம்.
ம்.
முக்கியமா மூணு வகை இருக்கு.
முதல்ல SVOD, சந்தா கட்டி பார்க்கறது. இதுதான் நமக்கு ரொம்ப தெரிஞ்ச நெட்ஃபிளிக்ஸ், பிரைம் வீடியோ, Hotstar எல்லாம் இல்லையா?
ஆமா. இதுல நீங்க மாசம் இல்லனா வருஷத்துக்கு ஒரு தொகை கட்டிட்டா அந்த பிளாட்ஃபார்ம்ல இருக்கிற எல்லா படத்தையும் சீரீஸையும் எவ்ளோ வேணா பார்க்கலாம்.
சரி.
உங்களுக்கு என்ன நன்மைனா மாசம் இவ்ளோதான் தெரியும், பெரும்பாலும் விளம்பரம் இருக்காது. கம்பெனிக்கு என்னன்னா புதுசா ஆளை சேர்க்கணும், இருக்கிறவங்கள விடாம பாத்துக்கணும்.
ஓகே.
அதுக்காகத்தான் அவங்க ஒரிஜினல் கண்டென்ட், அதாவது அவங்களுக்கே சொந்தமான பிரத்யேக படங்கள், தொடர்கள்னு கோடிக்கணக்குல செலவு பண்ணி எடுக்கிறாங்க. Hotstar ஸ்பெஷல்ஸ், நெட்ஃபிளிக்ஸ்ல வந்து சீக்ரெட் கேம்ஸ் மாதிரி. இது ஒரு பெரிய போட்டி.
ஆமா, பாத்திருக்கோம். சரி, அடுத்தது AOVD, விளம்பரம் மூலமா காசு பார்க்கறது. யூடியூப், MX player மாதிரி.
கரெக்ட். இதுல வந்து நமக்கு பாக்குறதுக்கு எந்த காசும் இல்ல, ஃப்ரீ தான். ஆனா வீடியோக்கு நடுவுலயோ முன்ன பின்னையும் விளம்பரம் வரும். அந்த விளம்பர வருமானத்துல தான் அந்த கம்பெனி நடக்கும். அவங்களோட நோக்கம் முடிஞ்ச வரைக்கும் நிறைய பேரை பார்க்க வைக்கணும். அப்போதான் நிறைய விளம்பரம் வரும்.
ஓ.
அதனால அவங்க கிட்ட பெரும்பாலும் ஏற்கனவே ரிலீஸ் ஆன பழைய படங்கள், டிவி சீரியல்ஸ் இந்த மாதிரி தான் அதிகமா இருக்கும்.
சரி. மூன்றாவது TVOD, வாடகைக்கு எடுத்து பார்க்கற மாதிரி. Google Play movies, YouTube movies எல்லாம் இதுல வருமா?
ஆமா, இது ஒரு டிஜிட்டல் வீடியோ கடை மாதிரி தான். உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட படம் பார்க்கணுமா, அதுக்கு மட்டும் காசு கட்டி வாடகைக்கு எடுக்கலாம், இல்லனா வாங்கிடலாம்.
சந்தா கட்ட தேவையில்லை.
ஆமா, முக்கியமா தியேட்டர்ல ரிலீஸ் ஆகி கொஞ்ச நாள் கழிச்சு வர புது படங்களை பார்க்க இது வசதியா இருக்கும். அந்த ஒரு படத்துக்கு மட்டும் பே பண்ணா போதும்.
ஆனா நீங்க ஷேர் பண்ண ஒரு கட்டுரையில சொன்ன மாதிரி இப்போ இந்த மூணு மாடலுக்கும் நடுவுல கோடெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா மறையுதுன்னு சொன்னீங்களே.
ஆமா ஆமா, நிச்சயமா. போட்டி ரொம்ப ஜாஸ்தியாகிட்டதால இப்ப நிறைய கம்பெனிங்க இதெல்லாம் கலந்து பயன்படுத்துறாங்க. ஹைபிரிட் மாடல்ஸ் இப்ப நிறைய வருது.
உதாரணத்துக்கு?
உதாரணத்துக்கு நெட்ஃபிளிக்ஸ் பாத்தீங்கன்னா முன்னாடி சந்தா மட்டும்தான். ஆனா இப்போ விளம்பரத்தோட வர்ற மலிவான சந்தா பிளானையும் கொண்டு வந்திருக்காங்க.
ஓ, அப்படியா?
ஆமா, இது ஒரு பெரிய மாற்றம். இன்னொரு பக்கம் பார்த்தா இத்தனை சர்வீஸ் இருக்கிறதால நமக்கு, அதாவது கன்சியூமருக்கு ஒரு மாதிரி சந்தா சோர்வு ஏற்படுது.
சந்தா சோர்வா?
ஆமா, இதுக்கும் காசு கட்டு அதுக்கும் காசு கட்டுன்னு ஒரு மாதிரி பழைய கேபிள் பில் மாதிரி ஆயிடுமோங்கிற ஒரு பயம் கூட வருது. இது ஒரு சிக்கலான நிலைமைதான்.
ஆமா, அது யோசிக்க வேண்டிய விஷயம்தான். சரி, இந்த பிசினஸ் மாடல் எல்லாம் புரியுது. ஆனா டெக்னிக்கலா இது எப்படி நடக்குது? நாம ஃபோன்லயோ டிவிலயோ அந்த ப்ளே பட்டனை தட்டுனதும் சட்டுன்னு வீடியோ ஓட ஆரம்பிக்குது. அது ஏதோ மேஜிக் மாதிரி இருக்கு. அதுக்கு பின்னாடி என்ன டெக்னாலஜி இருக்கு? இத பத்தி கொஞ்சம் சிம்பிளா சொல்ல முடியுமா? உங்க டெக்னிக்கல் நோட்ஸ்ல சில டீடைல்ஸ் இருந்துச்சு.
<laughs> மேஜிக் இல்ல, ஆனா ஒரு சூப்பரான டெக்னாலஜி வேலை செய்யுது பின்னால. அத மூணு முக்கிய ஸ்டெப்பா பிரிக்கலாம். உங்க சோர்ஸ்ல இருந்தது சிம்பிளா சொல்றேன்.
ஓகே.
முதல் படி என்கோடிங் மற்றும் டிரான்ஸ்கோடிங்.
என்கோடிங்கா?
ஆமா, அதாவது முதல்ல ஒரு பெரிய ரொம்ப ஹை குவாலிட்டி வீடியோ ஃபைல், உதாரணத்துக்கு ஒரு படத்தோட மாஸ்டர் காப்பி, அந்த OTT platform சர்வர்ல அப்லோட் ஆகும்.
சரி.
அந்த பெரிய ஃபைல் அப்படியே அனுப்புனா ரொம்ப டேட்டா இழுக்கும், ஸ்லோவா இருக்கும். அதனால டிரான்ஸ்கோடிங்னு ஒரு ப்ராசஸ் மூலமா அந்த பெரிய ஃபைலை பல சின்ன சின்ன வேற வேற குவாலிட்டி ஃபைலா மாத்துவாங்க.
மாத்தணும்.
ஏன்னா நாம எல்லாரும் ஒரே மாதிரி டிவைஸ்ல பாக்குறது இல்ல. ஃபோன், லேப்டாப், 4K TV இருக்கு. நம்ம இன்டர்நெட் ஸ்பீடும் ஒரே மாதிரி இருக்காது.
ஆமா.
அதனால மெதுவான இன்டர்நெட்ல ஃபோன்ல பாக்கறதுக்கு ஒரு கம்மி குவாலிட்டி ஃபைல், பயங்கர ஸ்பீட்ல பெரிய 4K டிவில பாக்கறதுக்கு ஒரு சூப்பர் குவாலிட்டி ஃபைல், இதுக்கு நடுவுல இன்னும் பல குவாலிட்டில பல ஃபைல்ஸ் உருவாக்குவாங்க. இது வந்து பிட் ரேட் லேடர்னு சொல்வாங்க.
ஓ, பிட்ரேட் லேடர். சரி, அடுத்தபடி?
இரண்டாவது படி, content delivery network, CDN.
CDN.
ஆமா, இப்படி பல குவாலிட்டில மாத்தின வீடியோ ஃபைல்ஸ உலகம் பூரா வேகமா கொண்டு போய் சேர்க்கறதுக்கு இந்த கண்டென்ட் டெலிவரி நெட்வொர்க் சிடிஎன்கிற சிஸ்டம் உதவுது.
அது எப்படி வேலை செய்யுது?
சிடிஎன்கிறது வந்து உலகம் பூரா பல ஊர்ல பரவி இருக்கிற நிறைய சர்வர்களோட ஒரு பெரிய நெட்வொர்க்.
ஓ, நெட்வொர்க்கா?
ஆமா, உங்க குறிப்புல இருந்த அந்த ஆன்லைன் ஷாப்பிங் உதாரணமே நல்லா புரிய வைக்கும். சென்னையில மொத்தம் ஒரு பெரிய குடோன் இருந்தா டெல்லியில இருக்கிறவங்களுக்கு பொருள் வர லேட் ஆகும் இல்லையா?
ஆமா.
ஆனா டெல்லி பக்கத்திலேயே ஒரு சின்ன குடோன் வச்சுட்டா பொருள் சீக்கிரம் வந்துரும்ல.
கரெக்ட்.
சிடிஎன் அதான் செய்யுது. மெயின் சர்வர்ல இருக்கிற வீடியோ ஃபைலோட காப்பிய உலகம் பூரா இருக்கிற பல எட்ஜ் சர்வர்களுக்கு கொண்டு போய் வச்சிடும். இந்த எட்ஜ் சர்வர் நீங்க இருக்கிற இடத்துக்கு பக்கத்திலேயே இருக்கும்.
ஓஹோ, நம்ம பக்கத்திலேயேவா?
ஆமா, நீங்க ப்ளே பட்டனை தட்டுனதும் உங்க ரிக்வெஸ்ட் எங்கேயோ இருக்கிற மெயின் சர்வருக்கு போகாம உங்களுக்கு பக்கத்துல இருக்கிற சிடிஎன் சர்வர்ல இருந்து வீடியோவை எடுத்து உங்களுக்கு காட்டிடும்.
அதனால தான் சீக்கிரம் வருதா?
அதனால தான் தாமதம் கம்மியாகுது, வீடியோ நிக்காம உடனே ப்ளே ஆகுது.
சூப்பர். மூணாவது படி என்ன?
மூணாவது படி, அடாப்டிவ் பிட்ரேட் ஸ்ட்ரீமிங்.
ABR.
ஆமா. சரி, வீடியோ ப்ளே ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஆனா உங்க இன்டர்நெட் ஸ்பீட் அப்பப்போ மாறும் இல்லையா, கூடும் குறையும்.
ஆமாம்.
அந்த பிரச்சனைக்கு தீர்வு தான் இந்த ABR. உங்க ஃபோன்லயோ டிவிலயோ இருக்கிற வீடியோ பிளேயர் உங்க இன்டர்நெட் ஸ்பீட் எப்படி இருக்குன்னு கண்டினியூஸா செக் பண்ணிட்டே இருக்கும்.
ஓ, செக் பண்ணுமா?
ஆமா, ஸ்பீட் நல்லா இருந்தா அதுவா ஹை குவாலிட்டி HD இல்ல 4K video வெர்ஷனை கேட்டு வாங்கி உங்களுக்கு தெளிவா காட்டும்.
சரி.
ஒருவேளை உங்க ஸ்பீட் குறைஞ்சா வீடியோ அப்படியே ஸ்டக் ஆகி பஃபர் ஆகுறதுக்கு முன்னாடியே அதுவா சத்தம் இல்லாம கொஞ்சம் குவாலிட்டி கம்மியான வீடியோவுக்கு மாறிடும்.
அட, அதுவா மாறிக்குமா?
ஆமா, அதனால குவாலிட்டி கொஞ்சம் மாறினாலும் வீடியோ நிக்காது, ஓடிட்டே இருக்கும். சில சமயம் வீடியோ குவாலிட்டி டக்குன்னு குறைஞ்சு அப்புறம் மறுபடி ஏறுறத பாத்திருப்பீங்களே?
ஆமா, பார்த்திருக்கேன்.
அதுக்கு காரணம் இந்த ABR technology தான்.
பிரமாதம். இப்ப அந்த டெக்னிக்கல் விஷயங்கள் நல்லா புரியுது. இது வெறும் டெக்னாலஜி மட்டும் இல்ல, இது மொத்தம் என்டர்டெயின்மெண்ட் இண்டஸ்ட்ரியவே மாத்தி அமைச்சுக்கிட்டு இருக்கு. நீங்க பகிர்ந்த சில கட்டுரைகள் இதோட தாக்கத்தை பத்தி பேசுச்சு. குறிப்பா பழைய மீடியா, அதாவது கேபிள் டிவி, DTH, இதுக்கெல்லாம் இதனால என்ன பாதிப்பு?
பாதிப்புன்னு சொல்றதை விட இது ஒரு மிகப்பெரிய டிஸ்ரப்ஷன், ஒரு இடையூறுன்னு தான் சொல்லணும். உங்க சோர்ஸ் சொன்ன மாதிரி பல முக்கியமான மாற்றங்கள் நடந்திருக்கு.
சொல்லுங்களேன்.
முதல்ல பவர் ஷிஃப்ட்.
முன்னாடி அந்த டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் கிட்ட, அதாவது கேபிள், டிடிஹெச் கிட்ட இருந்த பவர் இப்போ மெதுவா கண்டென்ட் கிரியேட்டர்ஸ் கிட்டயும் இந்த OTT platform நடத்துறவங்க கிட்டயும் போயிருக்கு.
பவர் அவங்க கைக்கு போயிருக்கா?
ஆமா, யார் நல்ல கண்டென்ட் குடுக்கறாங்களோ, யார் ஆடியன்ஸ நேரடியா போய் சேர்றாங்களோ அவங்க கிட்ட தான் இப்ப பவர் இருக்கு.
சரி, ரெண்டாவது?
டிவில டிஆர்பி ரேட்டிங் தான். அது ரொம்ப தோராயமானது, லேட்டா வரும். ஆனா OTT பிளாட்ஃபார்ம்ல நீங்க என்ன பாக்குறீங்க, எவ்ளோ நேரம் பாக்குறீங்க, எங்க நிறுத்துறீங்க, எதை ஸ்கிப் பண்றீங்கன்னு ஒவ்வொரு சின்ன விஷயத்தையும் துல்லியமா அளக்க முடியும்.
ஓ, அவ்வளோ துல்லியமாவா?
ஆமா. இந்த டேட்டாவை வச்சு அடுத்து என்ன மாதிரி படம் எடுக்கலாம், எதுல இன்வெஸ்ட் பண்ணா ஓடும்னு அவங்களால ரொம்ப கரெக்டா முடிவு பண்ண முடியுது.
அப்படியா? மூணாவது?
மூணாவது, உலகம் பூரா போய் சேர்றது, குளோபல் ரீச். முன்னாடி ஒரு தமிழ் படம் இல்ல ஒரு நிகழ்ச்சி வெளிநாட்டுக்கு போக பல மாசம், வருஷம் கூட ஆகும்.
ஆமா.
ஆனா இன்னைக்கு ஒரு OTT platform நினைச்சா ஒரே நாள்ல 190 நாட்டுல ஒரு ஷோவை ரிலீஸ் பண்ண முடியும். சவுத் கொரியாவோட ஸ்குவிட் கேம் ஒரே நைட்ல உலக ஃபேமஸ் ஆனது இப்படிதான்.
ஆமாமா.
ஒரு வழியா இருக்கு.
இது நிஜமாவே ஆச்சரியமா இருக்கு. நீங்க கொடுத்த சில குறிப்புகள் எதிர்காலத்தை பத்தியும் பேசுது. அப்போ ஓடிடியோட அடுத்த ஸ்டேஜ் என்னவா இருக்கும்? இன்னும் என்னெல்லாம் மாற்றங்கள் வரலாம்?
இன்னும் நிறைய மாற்றங்கள் வரும்னு எதிர்பார்க்கலாம். உங்க சோர்ஸ்ல சில முக்கியமான ட்ரெண்ட்ஸ் பத்தி சொல்லியிருந்தாங்க.
என்ன மாதிரி?
Live streaming. இப்போதைக்கு ஸ்போர்ட்ஸ், நியூஸ் மாதிரி லைவ் விஷயங்கள் இன்னும் பழைய டிவில தான் அதிகம். ஆனா டிஸ்னி பிளஸ் Hotstar மாதிரி சர்வீஸ்லாம் கிரிக்கெட் மாதிரி பெரிய லைவ் ஸ்போர்ட்ஸ் ரைட்ஸை வாங்கி அந்த ஆடியன்ஸையும் இழுக்கிறாங்க.
ஆமா, கிரிக்கெட்லாம் ஹாட்ஸ்டார்ல தான் பாக்குறோம்.
கரெக்ட். எதிர்காலத்துல இன்னும் நிறைய லைவ் நிகழ்ச்சிகள், மியூசிக் கான்சர்ட்ஸ் கூட ஓடிடில வரலாம்.
சரி, வேற?
ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மற்றும் பர்சனலைசேஷன். இப்போ நமக்கு வர ரெக்கமெண்டேஷன்ஸ் ஒரு ஆரம்பம் தான். ஃபியூச்சர்ல ஏஐ இன்னும் அதிகமா யூஸ் பண்ணுவாங்க. நீங்க பாக்குறத வச்சு ஒரு படத்தோட போஸ்டர், ட்ரெய்லர் கூட உங்களுக்காகவே மாத்தி காட்டப்படலாம்.
அப்படியா? போஸ்டரே மாறுமா?
வாய்ப்பு இருக்கு. அப்புறம் ஊடாடுதல் மற்றும் ஒருங்கிணைப்பு, இன்டராக்டிவிட்டி அண்ட் கன்வர்ஜென்ஸ். சில பிளாட்ஃபார்ம்ஸ் ஏற்கனவே நாமளே கதையை முடிவு பண்ற மாதிரி பிளாக் மிரர், பேண்டர்ஸ்னாட்ச் மாதிரி ஷோஸ் ட்ரை பண்றாங்க.
ஆமா, அது பார்த்திருக்கேன்.
இது வீடியோ பாக்குறதுக்கும் கேம் விளையாடுறதுக்கும் நடுவுல இருக்கிற வித்தியாசத்தை இன்னும் கம்மி பண்ணலாம்.
சரி.
கடைசியா உங்க சோர்ஸ்ல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பாயிண்ட் இருந்துச்சு. ஓடிடியோட இறுதி நோக்கம் என்னவா இருக்கும்னா, அது வெறும் டிவியோட ஒரு பெட்டர் வெர்ஷனா இருக்கிறது மட்டும் இல்ல.
பின்ன?
அது சினிமா, சீரீஸ், பாட்டு, கேம்ஸ், லைவ் ஷோஸ், சோஷியல் மீடியான்னு எல்லா விதமான டிஜிட்டல் என்டர்டெயின்மெண்ட்டுக்கும் ஒரே சென்டரா மாறுறதான் அதோட பெரிய லட்சியமா இருக்கலாம்.
அடேங்கப்பா, எல்லாம் ஒரே இடத்துலயா?
ம்.
சரி.
நீங்க பகிர்ந்த தகவல்களை வச்சு இந்த OTT streaming உலகத்தை பத்தி ஒரு நல்ல விரிவான பார்வை கிடைச்சிருக்கு. குறிப்பிட்ட டைம், குறிப்பிட்ட சேனல்னு இருந்த நிலைமை மாறி நமக்கு பிடிச்சதே பிடிச்ச நேரத்துல எந்த டிவைஸ்ல வேணா பார்க்குற ஒரு புது உலகத்துக்கு இது நம்மளை கூட்டிட்டு வந்திருக்கு.
ஆமா.
அது என்ன, அதுக்கு பின்னாடி இருக்கிற டெக்னாலஜி, இந்த சர்வீஸ்லாம் எப்படி வேலை செய்யுது, எப்படி காசு சம்பாதிக்கிறாங்க, இதனால வந்திருக்கிற பெரிய தாக்கம் என்னன்னு எல்லாத்தையும் பார்த்தோம். சுருக்கமா சொன்னா நமக்கு, அதாவது ஆடியன்ஸ்க்கு முன்னை விட அதிக சாய்ஸ், அதிக கண்ட்ரோல் கிடைச்சிருக்கு.
ஆடியன்ஸோட நேரடியா கனெக்ட் பண்ணுதுன்னு பார்த்தோம். இது நாம எப்படி பாக்குறோங்கிறத மட்டும் மாத்தல, என்ன மாதிரி கண்டென்ட் உருவாகுதுங்கிறதையும் மாத்துது. டேட்டாவை வச்சு முடிவு பண்றதால ஒருவேளை இன்னும் வித்தியாசமான ஸ்பெசிஃபிக்கான டேஸ்டுக்கு ஏத்த கண்டென்ட் வர்றதுக்கும் இது வழிவகுக்கலாம்.
சரி, இந்த அலசலை முடிக்கிறதுக்கு முன்னாடி உங்க எல்லாரையும் யோசிக்கிறதுக்கு ஒரு கேள்வி.
கேளுங்க.
OTTங்கிறது நம்ம என்டர்டெயின்மெண்ட்டுக்கு முக்கியமான வழியா மாறி சினிமா, ஷோஸ், ஸ்போர்ட்ஸ், பாட்டுன்னு எல்லாத்தையும் ஒரே இடத்துக்கு கொண்டு வரும்போது இது நம்மளோட அந்த பகிரப்பட்ட கலாச்சார அனுபவங்களை, ஷேர் கல்ச்சரல் எக்ஸ்பீரியன்சஸை எப்படி மாத்தும்?
நல்ல கேள்வி.
முன்னெல்லாம் ஞாயிற்றுக்கிழமை சாயங்காலம் இல்ல ஒரு பண்டிகைக்கு ஒரு குறிப்பிட்ட படத்தையோ ஷோவையோ எல்லாரும் ஒரே நேரத்துல டிவில பார்த்துட்டு அடுத்த நாள் அதை பத்தி பேசுவோம் இல்லையா?
ஆமா ஆமா.
அந்த மாதிரி ஒரு பொதுவான அனுபவம், அந்த மொமெண்ட்ஸ் எல்லாம் இனி எப்படி இருக்கும்? எல்லாரும் அவங்கவுங்க உலகத்துல அவங்கவுங்க டைம்ல அவங்களுக்கு பிடிச்சதை பார்க்கும்போது அந்த பொதுவான பேச்சு, அந்த உரையாடல் தளம் குறையுமா, இல்ல வேற புது வழிகள்ல அது உருவாகுமா? இது நாம யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம்.
நிச்சயமா யோசிக்க வேண்டிய விஷயம்.
நீங்க பகிர்ந்த இந்த தகவல்களை இவ்ளோ ஆழமா அலச எங்க கூட இணைஞ்சதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.
மீண்டும் சந்திப்போம்.